இங்க ஒரு அம்மா கோவில் போயிட்டு வீட்டுக்கு வராங்க. அப்ப அவங்க வீட்டுக்கு முன்னாடி யாரோ ஒரு பையன் அவங்க வீட்டையே பார்த்துட்டு இருக்கான். இவங்க ரோட கிராஸ் பண்ணிட்டு வர்றதுக்கு முன்னாடி அவன் அங்கிருந்து கிளம்பிடுறான். இவங்க அவன் யாருன்னு தெரியாம பயந்துகிட்டே வீட்டுக்குள்ள போறாங்க. அடுத்த நாள் இவங்க சமையல் பண்ணிட்டு இருக்கும்போது ஜன்னல் வழியா பாக்குறாங்க. அப்பவும் அதே பையன் இவங்க வீடை பார்த்துட்டே போறான். இவங்களுக்கு இவன் யாருன்னு ஒண்ணுமே புரியல. அதுக்கு அடுத்த நாளும் அதே பையன் இவங்க வீட்டு கேட்டை ஓபன் பண்ணி உள்ள வரலாம்னு பாக்குறான். அப்ப அவனுக்கு ஒரு போன் வந்ததும் அவன் அதுல பேசிக்கிட்டே அங்கிருந்து கிளம்பிடுறான். இவங்க வேகமா எழுந்து வந்து பாக்குறாங்க. பட் அதுக்குள்ளே அவன் அங்கிருந்து போயிடுறான். இப்பதான் இவங்களுக்கு வீட்டுல கேமரா மாட்டிருக்கிறது ஞாபகம் வருது. இவங்க உடனே அவங்களோட பையனுக்கு கால் பண்ணி இந்த கேமரால ரெக்கார்ட் ஆனதை எப்படி பார்க்கலாம்னு கேக்குறாங்க. பையனும் அதை மொபைல எப்படி பார்க்கலாம்னு சொல்லி கொடுத்துட்டு என்னாச்சுன்னு கேக்குறான். அம்மாவும் நாலு நாளா ஒரு பையன் நம்ம வீட்டையே பார்த்துட்டு இருக்கான், அதான் கேட்டேன்னு சொல்றாங்க. அவங்க பையனும் பயப்படாதீங்க, எதுனாலும் கால் பண்ணுங்க, கேமரா இருக்குன்னு சொல்லிட்டு போனை வச்சிடறான். அன்னைக்கு நைட்டு அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது யாரோ வெளியில நிக்கிறாங்கன்னு போன்ல நோட்டிபிகேஷன் வருது. இவங்க பயந்து போய் கேமரா ஆன் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா அங்க பூனை நிக்குது. அந்த பூனையை பார்த்துட்டு தான் கேமரால அலாரம் அடிச்சிருக்கு. இவங்க இதை பத்தி யோசிச்சுக்கிட்டே அடிக்கடி கேமரா ஆன் பண்ணி யாராச்சும் வர்றாங்களான்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாள் காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேக்குது. இவங்க உடனே கேமரா ஆன் பண்ணி அது யாருன்னு பாக்குறாங்க. பார்த்தா அதே பையன் தான் அங்க வந்திருக்கான். அப்பாவோ நான் போய் பேசுறேன்னு சொல்ல இவங்களோ கேமரா வழியாவே பேசுங்கன்னு சொல்றாங்க. அவர் கேமரா வழியா யாருன்னு கேக்குறாரு. அந்த பையனோ எங்க இருந்து சத்தம் வருதுன்னு சுத்தி முத்தி பாக்குறான். இவரோ கேமரா வழியா பேசுறோம், நீ யாருன்னு கேக்குறாரு. அந்த பையனோ கேமரா பார்த்துட்டு நான் முகமத், உங்க பையனோட ஃப்ரெண்டு, சின்ன வயசுல உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன், அந்த மசூதிக்கு பக்கத்துல தான் என்னோட வீடு இருக்குன்னு சொல்றான். இதை கேட்டதும் இப்பதான் இவங்களுக்கு அவன் யாருன்னே தெரியுது. இவங்க உடனே கதவை ஓபன் பண்ணி அவனை உள்ள கூப்பிடுறாங்க. அவனும் அன்னைக்கு ஒரு நாள் உங்களை மார்க்கெட்ல பார்த்தேன், உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, அதான் உங்ககிட்ட பேசலன்னு சொல்றான். சின்ன வயசுல நான் எப்ப வீட்டுக்கு வந்தாலும் நீங்க எனக்காக அல்வா செஞ்சு கொடுப்பீங்க. என்னோட அம்மாவும் அதே மாதிரி அல்வா செய்ய பார்த்தாங்க, பட் அவங்களால அதை செய்யவே முடியல. ரெண்டு தடவை உங்க வீட்டுக்கு வரலாம்னு பார்த்தேன், பட் எனக்கு ரொம்ப தயக்கமா இருந்துச்சு, அதான் வரல. நேத்து உள்ள வரலாம்னு பார்த்தேன், அப்ப ஓனர் கால் பண்ணதால இங்க இருந்து கிளம்பிட்டேன்னு சொல்றான். இவங்களும் அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேக்குறாங்க. அவனும் அம்மா இருந்து ரெண்டு வருஷம் ஆகிருச்சுன்னு சொல்லிட்டு சரி லேட் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன்னு சொல்றான். அப்ப அம்மாவோ வெயிட் பண்ணு, நான் உனக்கு அல்வா பண்ணி தரேன், நீயும் என்னோட பையன் மாதிரி தான், எப்பனாலும் வீட்டுக்கு வான்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் இவன் ரொம்ப சந்தோஷப்படுறான்.